திறந்திருக்கும் புத்தகமாய் வாழ்க்கை முன்னால் திறந்துந்தன் கண்களிலே படித்துப்பார் நீ. கறந்திருக்கும் பாலாக வாழ்க்கை உண்டு, காய்ச்சி அதை நாவாலே சுவைத்துப் பார் நீ. பிறப்பு இங்கே அனைவருக்கும் ஒன்றென்றாலும் பிறந்த பின்னே உன் செயலே உன்னை காட்டும். வரலாறாய் உன் வாழ்க்கை மாறுவதற்கு வந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக்கொள் நீ. தெளிவில்லாமல் ஏமாளியாய் இருந்துவிட்டால் எறும்புகளும் உனை மிதிக்கும் மேலே ஏறி. துளிப்பொழுது அயர்வினில் நீ அமர்ந்து விட்டால் தூரமாக விலகிவிடும் வாய்ப்பெல்லாமே. பளிச்சென்று உடைந்த கண்ணாடி கூட பளபளப்பாய் காட்டும் எதிர் காட்சி தம்மை. ஒளிக்கு அஞ்சி ஒதுங்கிடாத கல்லைப் போல உளமுடைந்து போகாமல் துணிவு கொள் நீ. அச்சத்தை மூடத்தை அவநம்பிக்கை அனைத்தையுமே மூழ்கவிடு ஓடும் நீரில். உச்சத்தில் நம்பிக்கை சிந்தனையை உள்ளத்தில் ஆர்த்தெழவே ஒலிக்கச் செய் நீ. எச்சரிக்கையாய் நீயும் விழித்திருந்தால் எந்த தடையும் தகர்ந்துவிடும் முன்னே செல்ல. கச்சிதமாய் பூக்கின்ற குறிஞ்சிப் பூவாய் கண்டிடுவாய் வெற்றியினை வாழ்க்கை தன்னில்.